அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம திருநாங்கூர் கருட சேவை பற்றி ஒரு அருமையான ஒரு விஷயத்தை போட்டிருந்தோம். நிறைய பேர் அதை பார்த்துருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் இந்த மூன்றாவது நாள், அதாவது ஒன்றாவது நாள் மஞ்சள் குழி உற்சவம் அமாவாசை அன்னைக்கு, அதுக்கு அடுத்த நாள் வந்து 2 விஷயம். ஒன்று, பிற்பகலில் 11 எம்பெருமான்களும் திருமங்கை ஆழ்வாரிடத்திலே அந்த மங்களாசாசனம் செய்வது, ஒவ்வொரு பெருமாளும் வந்து மங்களாசாசனம் செய்வது. அதுக்கப்புறம் அந்த மணிமாட கோயில் உள்ள போய் அமர்றது. அதுக்கப்புறம் இரவு 11 மணிக்கு நடைபெறுகின்ற கருட சேவை. இந்த அடுத்த நாள் நிகழ்ச்சி இந்த அண்ணன் பெருமாள் கோயில். அண்ணன் பெருமாள் கோயிலுக்கு என்ன விசேஷம்னா, அவருடைய மாமனார் ஊர் இல்லையா? மாமனார் யாரு, எந்த இடத்துல அவருடைய துணைவியார், இந்த ஆழ்வார ஆனதுக்கே காரணம் அந்த ஊர் தானே. அதனால அவருக்கு அந்த ஊர் மேல, அந்த பெருமாள் மேல அண்ணா அடியேன் இடரை களையாயேன்னுட்டு கேட்கிறாரு இல்லையா ஒவ்வொரு பாட்டிலையும். அதனால அவர் வருகின்ற வரைக்கும் இந்த அண்ணன் பெருமாள் கோயில்ல நடந்த அற்புதமான நிகழ்ச்சி அது 3 பாகமா நடந்தது. அண்ணன் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சடகோப கல்யாணராமன் என்கின்ற ஒரு 91 வயது பெரியவர் 25 ஆண்டுகளாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றார். நம்முடைய அன்பர்களுக்கெல்லாம் அவர் ரொம்ப தெரியும். அதே மாதிரி சித்திரகூடத்திலே ஒரு நடமாடும் ராமானுஜராக இருக்கக்கூடிய சித்திரகூடம் சுவாமி அங்கே வந்து மங்களாசாசனம் செய்கிறார். காரைக்காலில் வந்து வரிச்சிக்குடின்னுட்டு காரைக்காலுக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்கு. அங்க 95 வயது பெரியவர், 95 வயது. இப்போ ஏஎம் ராஜகோபாலனுக்கு 101 வயசு ஆயிடுச்சு. இப்போ இவருக்கு 95 வயது. அந்த 95 வயது பெரியவர் 25 ஆண்டுகளாக இந்த விழாவுக்கு அவர் தலைமை தாங்குகின்றார். அவர் அன்னைக்கு வந்திருக்கிறார். இப்படி கோலாகலமாக நடந்தது. 3 பார்ட்டா அந்த விழா நடந்தது. எம்பார் சுவாமி குமாரவாடியார், திருமால் பத்திரிகையினுடைய ஆசிரியர், அப்பன் எம்பார் பரகால ஜியர் சுவாமி, இந்த ஸ்ரீபெரும்புதூர்ல ஜியரா போயிட்டார் கடைசியில் அவர். அவருடைய சதமான உற்சவம், அதாவது 100வது ஆண்டு உற்சவம், அது வந்து பல இடங்கள்ல அவருடைய பேரன் நடத்திக்கிட்டு வர்றார். அவருக்கு ராமப்பிரியன்னு பேர். தம்பதி சமேதரா வந்து தன்னுடைய தாத்தாவினுடைய புகழ் கீர்த்தி எல்லாம் நினைச்சு அங்க அவங்க ஒரு விழா அந்த அந்த இடத்துல நடத்துறாங்க. அந்த விழா நடந்தது. அந்த விழாவில் அவருடைய அற்புதமான கள ஆய்வு, அவர் வைணவத்துக்கு ஆற்றிய பணி எல்லாவற்றையும் 1 மணி நேரம் பேசணும். அதுக்கப்புறம் ஒரு 7 பேரை தேர்ந்தெடுத்து பரம பாகவதர்கள் முன்னிடையிலே திருமங்கை ஆழ்வார் அடிவாரத்திலே வைணவரத்னா விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அவங்க எல்லாம் எதுக்காக அந்த விருது வழங்கப்பட்டது என்பதை வந்து அங்கே சொல்லி அவங்களுக்கெல்லாம் விருது வழங்கினோம். இப்போ நம்முடைய நேயர்களுக்காக ஒரு ஷார்ட்டா யார் யாரெல்லாம் விருது வாங்கினாங்க, எதுக்காக அந்த விருது வழங்கப்பட்டது. இந்த முதல்ல விருது வாங்கினவர் யாருன்னு சொன்னா நம்முடைய தேரெழுந்தூர் தேரெழுந்தூர் யார்? அதாவது ஸ்ரீனிவாச பட்டாச்சாரியார், வாசன் பட்டாச்சாரியார்னு சொன்னா நல்லா புரியும். தேரெழுந்தூர்ல வந்து அர்ச்சக சுவாமியா அவர் இருக்கிறார். பாஞ்சராத்திர ஆகமத்துல மகா வித்வான் அவர். அவங்க அப்பா பெரிய வித்வான், இவரும் மகா வித்வான். இவருடைய குழந்தைகளும் வித்வான்களாக இருக்கின்றார்கள். பல பல இடத்துல போய் திவ்யதேச கைங்கரியங்கள் என்ன, பலவிதமான உற்சவங்கள் ஆகம விதிப்படி நடத்தணும் இல்லையா? ஒரு பவிச்சோத்சவம் நடக்கணும், ஒரு பிரம்மோற்சவம் நடத்தணும். நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் அவங்க புகழ் பரப்பி ரொம்ப பிரமாதமா இருக்குது. அந்த பட்டாச்சாரியார் தன்னுடைய மனைவியையும் இணைத்து கொண்டு ஆன்மீக சேவை செய்து வருகிறார். ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்தோத்திர பாடங்களை எல்லாம் அவங்க துணைவார் கற்பித்து வருகின்றார்கள். அவருக்கு டைமே கிடையாது. இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து அவர் விருது தன்னுடைய வேலையை விட்டுட்டு இந்த பாஞ்சராத்திரக்கு ஆகமத்துக்கு ஆடு இல்லாம போயிடுச்சுன்னுட்டு வந்தவர் அவர். அது மட்டும் இல்ல, பிள்ளைகளுக்கெல்லாம் ஆகமத்தை எல்லாம் சொல்லி தந்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பேரறிஞருக்கு ஒரு வைணவரத்னா விருது வழங்கப்பட்டது. ரெண்டாவதாக வந்து ஒரு மதுரையில இருக்கக்கூடிய அற்புதமான சுப்புராஜ் அப்படின்னுட்டு, சுப்பாராஜன்னுட்டு பேர் அவருக்கு. அவருக்கு விசேஷமான நாம வைணவத்துல யமுனை துறவன் என்று ஆளவந்தார் நாமத்தையே அவருடைய ஆச்சாரியர் அவருக்கு வைத்து கொண்டிருக்கிறார். பெரிய நம்பி சுந்தரராஜ சுவாமிகள் அப்படி எடுத்தா அவர்கிட்ட தான் அவர் பஞ்சசம்ஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் வந்து மதுரையில பார்த்தோம்னா, நம்ம மதுரையில ஏற்கனவே திருமாலடியார் குழாம் வச்சு ரொம்ப விசேஷமா பெரியாழ்வாருடைய திருநட்சத்திரத்தையும் பிள்ளைலோகாச்சாரியார் திருநட்சத்திரையும் பெரிய குரூப்பா சேர்ந்து நடத்திய பல பேரில் மிக முக்கியமானவரான இந்த கலியன் ஒலிமாலைக்கும் விசேஷமானவரான நம்முடைய ரங்கராஜன் சுவாமி இருந்தார். பரமபதிச்சிட்டார் போன வருஷம். அவருடைய மைத்துனர் இவர். மைத்துனர்னா மற்ற உலக பிசினஸ் பார்ட்னரா இருக்கலாம், அப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனா ஆன்மீகத்துக்கு ஒரு பார்ட்னரா வச்சுக்கிட்டு நான் விட்ட காரியத்தெல்லாம் நீங்க தான் செஞ்சு ஆகணும்னுட்டு அவரையும் அந்த கைங்கரியத்திலே பயன்படுத்தி அவரும் பெரியாழ்வாரனுடைய கைங்கரியம் என்ன, லோகாச்சாரியாருடைய கைங்கரியம் என்ன, பரம பாகவதர்களுக்கெல்லாம் மதுரையில வந்தால் அவர்களுக்கெல்லாம் என்னென்னலாம் யதாசக்தி செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்து ரொம்ப பிரமாதமா வர்றார். மிலிட்ரியில இருந்தவர் அவர். அவருக்கு பல்லாண்டு பாடி அவருக்கு வைணவரத்னா விருது வழங்கப்பட்டது. மூன்றாவதாக மருத்துவர், ஈரோடு மருத்துவர் டாக்டர் கணேஸ்வரன் ஈரோட்டில் பிரீத்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு. பெரிய நரம்பியல் மருத்துவ நிபுணர் அவர், அறுவை சிகிச்சை நிபுணர். அவங்க துணைவியார் டாக்டர் கீதான்னுட்டு அவங்க வந்து நல்ல பேராசிரியா இருந்தவங்க, மகப்பேறு மருத்துவர். இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பிரமாதமா அந்த இடத்துல ஆஸ்பத்திரி நடத்துறாங்க. இது ஆஸ்பத்திரி நடத்துறது அது ஒரு தொழில், அது ப்ரொஃபஷன். ஆனா பாகவதர்களை கண்டால் பகவானை கண்டதாக நினைத்து கொண்டு அவர்களுக்கு தொண்டு செய்து வருகிறார்கள். பகவத் பாகவத தொண்டு ரெண்டு தொண்டையும் விடாமல் செய்து வருகிறார்கள். வடநாட்டு யாத்திரைகளுக்கு அழைத்து போகிறார்கள். திருப்பாவை இந்த மாதிரி சின்ன சின்ன பஞ்சசம்ஸ்காரம் ஏன் செய்யறது, இப்படியெல்லாம் புத்தகங்கள் எடுத்து விநியோகம் செய்வது. ரொம்ப முக்கியமா அவங்க செஞ்சது ராமானுஜராவது 1000 ஆண்டு விழாவை ஈரோடு குலுங்கும் வண்ணம் அவர்கள் நடத்தியது. பல கோயில்களுக்கு திருப்பணி. அதே மாதிரி மலர் கைங்கரியம், புஷ்ப கைங்கரியம்.
புஷ்ப கைங்கரியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? வேணுவனுக்கு எது தொடையத்த துவளமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டரடிப்பொடின்னுட்டு தன்னை சொல்லிக்கிறார். அதனால இந்த புஷ்ப கைங்கரியத்துல பகவான் ரொம்ப மகிழ்ந்து விடுவார். அப்படி புஷ்ப கைங்கரியம் பண்ணவங்க தான் பெரிய ஆழ்வாரும் ஆண்டாளும் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும். பாக்கி ஆழ்வாரும் அதை செஞ்சாங்கன்னாலும் புஷ்ப கைங்கரியத்துக்கு என்ன இருந்தவங்க யாரு? சூடி கொடுத்த சுடற்கொடி பெரிய ஆழ்வார், அதுக்கப்புறம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இதே மாதிரி ஒரு புஷ்ப கைங்கரியத்தை ரொம்ப எந்தெந்த இடத்துல திருமலையில இவருடைய புஷ்பம் போகுது, அதே மாதிரி திருப்பதி, அதே மாதிரி தாயாருடைய திருச்சானூர், இது இல்லாம நம்முடைய பெருமாள் கோயில் ஆடுதுறை பெருமாள் கோயில் எல்லாம் போகுது. அதே மாதிரி இப்போ திருநகரியிலே ஒரு ராமானுஜத்தை கூட கட்டணும் அப்படின்னுட்டு பாரித்து அங்கே கட்டுவதற்கான முயற்சிகளெல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெருமகனார் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த ட்ரஸ்டின் மூலமா எம்பெருமானார் நித்திய கைங்கரிய ட்ரஸ்ட்னு வச்சுக்கிட்டு இருக்கிறார். இவருடைய பேரே சுதர்சன ராமானுஜதாசர். இவருடைய வைணவ பேர் என்னன்னா சுதர்சன ராமானுஜதாசர். மிகப்பெரிய கைங்கரியத்தை எல்லாம் பண்றார். அடுத்தது கூரத்தாழ்வான் அப்படின்னுட்டு அவருடைய இயற்பெயர் கண்ணன். அவர் திருக்கோவலூர் சீனிவாச ராமானுஜாச்சாரியார் ஜியர் சுவாமியினுடைய ஒரு சீடர். இந்த மதுரையில இருக்கக்கூடியவர் கீழ மாரட் வீதின்னுட்டு ஒரு வீதி இருக்கு மதுரையில. அங்க நவநீத கிருஷ்ண பெருமாள் கோயில் அப்படின்னுட்டு ரொம்ப இருக்கு. உற்சவம் ரொம்ப பிரமாதமா நடக்கும். கிருஷ்ண ஜெயந்தி உற்சவங்கள் எல்லாம் ரொம்ப பிரமாதமா நடக்கும். அந்த கோயில்ல இவர் கைங்கரிய பரராக இருந்து கைங்கரியங்கள்லாம் பண்றார். அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று, சாப்பாட்டுக்காக நம்ம ஒரு வேலையை பார்க்கறது, நம்ம ஆத்மாவுக்கு சாப்பாடு போடணுங்கிறதுக்காக ஒரு வேலையை பார்க்கறது. இந்த சாப்பாட்டை உஜ்ஜீவனம்னு சொல்வோம், இந்த ஆத்மாவுக்காக இருக்கிறத உஜ்ஜீவனம் என்று சொல்வோம். நான் உயிர்ந்து போனேன் அப்படியெல்லாம் ஆழ்வார்கள் சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஆத்மாவினுடைய வாட்டத்தை தீக்கிறது. இவர் என்ன பண்றாருன்னா ஜீவனத்தையும் பார்த்துக்கிறார், ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்கிறார். ஆனால் போறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கான எல்லா கைங்கரியம் பண்ணிட்டு அதுதான் முக்கியம் அப்படின்னுட்டு நினச்சிக்கிட்டு போறார். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னு சொன்னா, அவரும் அந்த பெரியாழ்வார், அப்புறம் லோகாச்சாரியார், இதெல்லாம் ஒரு கட்டத்துல யாருமே செய்யாம இருந்தாங்க. ஏன்னா பெரியாழ்வானுடைய திருவரசு திருமாலிருஞ்சோலை மலை அடிவாரத்துல இருக்குங்கிறதே ரொம்ப பேருக்கு தெரியாது. அங்கே அவர் ரொம்ப அற்புதமான கைங்கரியத்தை பண்றார். அவரும் விருது வாங்கினார் அவர். அதுக்கப்புறம் பெரிய நம்பி என்னட்டு ஒருத்தவர். இந்த பெரிய நம்பி வந்து ஆச்சரியமா இருக்கும். சேலத்துல அவர் இருக்கிறார். இந்த நாகமலை அடிவாரத்துல சன்னியாசி குண்டுன்னுட்டு அதுதான் அவருடைய ஊர். அங்க சேலம் தெற்கு அம்மாப்பேட்டையில வந்து கோவிந்தராஜ பெருமாள் கோயில், அதுல சப்தாரண திருவிதி உலா வரும். அப்படி வரும் 31 ஆண்டுகளா இவர் தலைவராக இருந்து அதை நடத்துறார். அதை விட ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? ஸ்ரீரங்கத்துல திருவரங்கத்துல இந்த காவேரி கொள்ளடம் ரோடு பின்னாடி வடக்கு பகுதியில கொள்ளடம் இருக்குது இல்லையா? இந்த கொள்ளடம் ரோட்ல பட்டர் தோப்புன்னுட்டு ஒரு இடம் இருக்கு. அங்க திருப்பாணாழ்வார் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசியில பாத்தீங்கன்னா ஏராளமான ததி ஆராதனை கைங்கரியம் ரொம்ப அற்புதமா நடக்கும். அங்கே குருகேச ராமானுஜ கூடம்னுட்டு பேர். குருகேச ராமானுஜ கூடம்னுட்டு பேர். அங்கே இவருடைய தந்தையார் பல ஆண்டுகளாக ததியாராதனம் பண்றார். அவர் பரமபதித்த உடனே இவர் போய் தந்தையார் விட்ட கைங்கரியத்தை இவர் தொடங்குகிறார். அப்படி தொடங்கி இன்றளவுக்கு அது ரொம்ப சிறப்பான முறையிலே கைங்கரியம் பண்றார். அதே மாதிரி மற்ற மற்ற சேலத்தில் பார்த்தீங்கன்னா ராமானுஜர் மணிமண்டபம் இருக்கு. அப்புறம் சேலம் கோட்டப்பெருமாள் கோயில் இருக்கு. இங்கெல்லாம் என்னென்ன கைங்கரியம் எல்லாம் பண்ண வேண்டுமோ அத்தனை கைங்கரியங்களையும் பண்ணி வருகிறார். அவருக்கும் வைணவரத்னா இந்த ஆண்டு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ரம்யா வாசுதேவன்னுட்டு சென்னையில் இருக்கிறாங்க. இப்போ ஐஐடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஜெனட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ரத்தத்தில் அந்த அரங்கனும் ஆண்டாளும் அவங்க ரத்தத்திலேயே கலந்திருப்பதாலேயே அவங்க நிறைய வைஷ்ணவத்துக்கு எழுத்து பணி, அப்புறம் வந்து டெம்பிள் ரெனோவேஷன் ஒர்க்கு, என்னென்ன கைங்கரியங்களெல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் 2 அற்புதமான புத்தகங்கள் அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஒன்று அரங்கனோடு பொழுதுகள். காலட்சேபம்னா காலத்தை கழித்தல்ன்ட்டு அர்த்தம். எது காலத்தை கழித்தல்? கார்கலந்த மேனியான், கைகலந்த வாழியான், பார்கலந்த மல்வயிற்றான் பாம்பனையான், சீர்கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையின் ஆழ்துயரை என் நினைந்து போக்குவார் இப்போதுன்னுட்டு ஆழ்வார் பாசம். அந்த மாதிரி அரங்கனோடு பொழுதுகள்ங்கிற, அரங்கனோடு பொழுதுகள்னா வடமொழியில சொன்னா காலட்சேபம்னு தான் பேர். தான் எப்படி சின்ன வயசுல இருந்து அரங்கனோடு, அரங்கன் கோயிலோடு, அங்கே இருக்கக்கூடிய உற்சவங்களோடு, அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கதைகளோடு இணைந்து இல்லையா, அது சுவாரஸ்யமா அவங்க சொன்ன புத்தகம் அது. அதே மாதிரி அவளும் நானும் அப்படின்னுட்டு ஒரு புத்தகம். அவளும் நான், அவளும்னா ஆண்டாள், ஆனா இவங்க இந்த இன்டிமெசி எப்படின்னுட்டு தன்னுடைய ஓன் ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி எழுதுறது ரொம்ப கஷ்டம். நான் வியாக்கியானத்தை எழுதலாம். அப்படி 2 புத்தகம், ஒன்று ஒன்று பெரிய பெரிய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. இது இல்லாமல் அவங்க பார்த்தீங்கன்னா எழுதலாம் எழுதலாம் பேசிடலாம், அது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. இப்போது கைங்கரியம் பண்ணணும் இல்லையா? என்ன கைங்கரியம் பண்ணுறாங்க? அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. எத்தனையோ காலமாக நான் திருநாங்கூர் கருட சேவை ததியாராதனத்துக்கு நான் வசூல் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா அவங்க அகோபிலம் சிங்கவேள்குன்றம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் போகிறாங்க, போய் டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு எல்லாத்தையும் பிளாஸ்டிக் பைய அது இது போட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த இடமே வீணாக போயிடுச்சு. 7 வருஷம் இவங்க பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் அப்படின்னுட்டு அதை ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் வேலை பார்த்துருக்குறாங்க. ஒரு டீம் மேனேஜராக டீம் லீட் பண்ணி அங்கே போய் வேலை பார்த்துருக்குறாங்க. வடக்கு நைமிசாரண்யம் இருக்குது, அங்கே போய் ஒரு டெம்பிள் ரெனோவேஷன் ஒர்க் பார்த்துருக்குறாங்க. திருவள்ளூர் ரெண்டு ஊர் மெட்ராஸுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து ஒரு அற்புதமான குளம் இருக்குது. அமாவாசைன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களும் அங்கே அந்த பாபத்தை நீக்கணுங்கிறதுக்காக அந்த புஷ்கரணிக்கு வந்து பாபத்தை கொஞ்சம் நீக்கிக்கிட்டு கொஞ்சம் பாபத்தையும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. துணி கிணி அது இது கந்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதை சுத்தப்படுத்துறது, அந்த இடம் தூய்மையாக வச்சுக்கிறது, இப்படியெல்லாம் அந்த டெம்பிள் ஒர்க்ஸ். ஏன்னா களப்பணி செய்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ஆழ்வார்களெல்லாம் அதைத்தான் பண்ணாங்க. அதையும் இந்த அம்மையார் பண்ணி ரொம்ப அற்புதமான முறையில் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த தரம் வந்து அவங்க கணவனார் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவங்க தாய் தந்தையரோடு வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் விருது வழங்கப்பட்டது. அண்டர் the tree அப்படின்னுட்டு ஒரு தலைப்புல அற்புதமான கதை சொல்லியவங்க, சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவங்களுக்கும் விருது வழங்கப்பட்டது. நாதமுனி ராமானுஜதாசர் அப்படின்னுட்டு ஒருத்தர், அவரும் மதுரையில இருக்கிறார். கபிஸ்தலம் சுவாமியினுடைய சீடர் அவர். அவர் என்ன செய்கிறார், என்ன கைங்கரியம் செய்கிறார்னா ஒரே வார்த்தையில சொல்லிட்டார். ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம். என்னுடைய ஆச்சாரியன் என்னெல்லாம் செய்ய சொல்றாரோ அதெல்லாம் செய்யறேன்ட்டார். ஒரே வரியில முடிச்சுக்கிட்டார். அப்படி அவர் மதுரையில இருக்கிறதால ஆச்சாரியன் வரும்போது அவருக்கு வேண்டியதை செய்வது, ஆச்சாரியன் என்னெல்லாம் நியமனம் பண்றாரோ, இந்த பங்குனி உத்தரத்துல ததி ஆராதனம், கள்ளழகனுடைய உற்சவத்துல ததி ஆராதனம், அப்புறம் பெரியாழ்வாரனுடைய உற்சவம் ஆனி மாசம் வருது இல்லையா, அதுல ததி ஆராதனம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பிள்ளை லோகாச்சாரியா அந்த யானைமலை அடிவாரத்துல அங்கேயும் ததி ஆராதனங்கள். அங்கே இருக்கக்கூடிய பாகவதர்களோடு இணைந்து கொண்டு என்ன வேலை அந்த இடத்துல எந்த வேலை செய்யணுமோ அந்த வேலையை குடும்பத்தோட போய் செய்கிறார். அவருடைய பணியையும் பாராட்டி அவங்களுக்கும் விருது வழங்கப்பட்டது. திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு, மற்றெல்லாம் பேசினும் என்கிறார். காலையில ஆரம்பிச்ச உபன்யாசம் சாயங்காலம் 11 மணி வரை, நைட்டு 11 மணி வரைக்கும் பேசினாலும் கூட கடைசியில என்ன பேசணும்ங்கிறது ஒரு விஷயம். ஆனா இப்ப நான் திருமந்திரத்துக்கு ஒரு அர்த்தத்தை அவங்ககிட்ட சொல்றேன். யார்கிட்ட சொல்றாரு? திருக்கண்ணபுரத்துல இருக்க பெருமாள் கிட்ட சொல்றாரு. மற்றெல்லாம் பேசினும் நின் திருவெட்டெழுத்து கற்று உற்றதும் உன் அடியார்க்கு அடிமைங்கிறார். உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை. அப்போ அடியவர்க்கு அடியாராக இருப்பது என்பது திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு விசேஷமான குணம். அப்படி அடியவர்களுக்கு அடியார்களாக இருக்கக்கூடியவர்களை பாராட்டுவது என்பது திருமங்கை ஆழ்வாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செயல் இல்லையா? அந்த செயல்தான் அங்கே நடந்தது. இது நடந்து முடியும் பொழுது திருமங்கை ஆழ்வார் வடுகநம்பி உற்சவத்தை முடித்துக்கொண்டு திருவள்ளக்குளம் எழுந்தருளினார். அங்கே எல்லோரும் மங்களாசாசனம் பார்த்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு விசேஷ வைபவம் அண்ணன் பெருமாள் கோயிலிலே வருடா வருடம் நடந்தது. இந்த வருடம் நடந்தது. அந்த காட்சிகளையும் அந்த அனுபவத்தையும் தான் இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.